இருக்காங்க. திரும்பி வாங்குறதா அப்புறம் தான்.
என்ன கறியெல்லாம் சாப்பிடுவீங்க?
நாங்கள் வெள்ளாட்டு கறியும் ஆட்டுக்கறி
பூனை சாப்பிடுவீங்களா?
போனதெல்லாம் நீங்கள் நாய்க்கறிங்க போனக்கறிங்க பிள்ளை சாப்பிட வைப்பாங்க, அதெல்லாம் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
வைப்பாங்க.
நம்மாழ்வார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பூனைக்கறி சாப்பிட்டா வயிற்றுக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காரு.
ம் மஞ்சள் காமாலை நல்லானே, மஞ்சள் காமாலை நல்லா இருக்கும்.
அது நான் 2 பூனை வச்சேன், பூனையை காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல.
ம் ம்
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
ம்
எஸ்பிபிடியில் 2 பூனை வளர்த்தேன், நாளே காணும் பூனை.
ம் எங்கே போயிருக்காங்க, யாராவது போய் சாப்பிட்ருப்பாங்க, யாரே சாப்பிட்ருப்பாங்க.
யாராவது சாப்பிட்ருப்பாங்க. இனிமேல் நான் என்ன யோசிக்கிறேன்னா, நம்ம வளர்த்து நம்மளே சாப்பிட்டுக்கலாம், ஏன் வெளியில் விடணும்?
ம் ம் அது குறிப்பிட்ட டைம் இருக்கு போயிடும், குறிப்பிட்ட டைம் இருக்கு போயிருமே.
என்ன சொல்கிறீங்க? அப்படியா? எந்த டயத்தில் போகும், எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது பொழுதுனைக்கே இருக்க நைட்டு 6 மணி ஆகிட்டா போயிடும் காட்டு வெளியே.
ஆ ஆ
காட்டு வெளியே போயிட்டு அப்புறம் நான் இங்கே பிடிச்சி இப்படி வேட்டைக்கு போகிறவங்க, பட்டிக்காட்டில் வேட்டைக்கு போவாங்க பையங்க.
ஆ
யாராவது ஒரு தோட்டு போனால் முன்னாடி சொல்கிறாங்க, அப்புறம் சரி அண்ணன் போன வந்துச்சு சாப்பிடலாம் போனால் அப்படி சாப்பிட்டு போகிறாங்க.
அவர் பாருங்க, அண்ணன் பூனை வந்தால் பிடிச்சி சாப்பிட்டு வரான்ல, இதான் வேலை. அப்போ நான் வந்து ஒரு 10 பூனை வச்சு வளர்க்கலான்னு இருக்கேன்.
வளர்த்தீங்கன்னா நீ பால் ஊற்றுவேன், நான் வந்து நீ ஒரு பொண்ணு சாப்பிட்டு போவேன்.
ஆமாம், அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணுங்க, பூனைக்கறி வைக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றலாம், கரெக்டா?
ம் ஆ
ஏன்னா நீங்கள் வெள்ளம் சேர்த்து பூனைக்கறி செய்வீங்களா, எப்படி செய்வீங்க?
இல்லை நாங்கள் வெள்ளாமெல்லாம் போட மாட்டாங்க, வெள்ளம் போட மாட்டாங்க.
வெள்ளம் வெள்ளம் அப்புறம் என்ன எப்படி பண்ணுவீங்க?
மிளகாத்தூள் தான் போடுவாங்க. மிளகாத்தூள் இருந்து செய்ய வேண்டியது கறி குழம்பு எல்லாம் போடுவாங்க. எங்காலங்கெல்லாம் இனிப்புகள்லாம் ரொம்ப வைக்க மாட்டாங்க.
அப்போ மஞ்சள் காமாலைக்கு நல்லது.
மஞ்சள் காமாலை நல்லா இருக்குமே. ம் பூனை கறி மஞ்சள் காமாலை நல்லா இருக்கும்.
ஓ
ம் மஞ்சள் காமாலை நல்லா இருக்கும். அது ஒரு அளவுக்கு மேலே தின்னாலும் உடம்புக்கெல்லாம் வலி எடுத்துக்காது.
ஆ ஓ வலி எடுக்கும்.
இதுவும் ஒரு அளவு தான். அளவுக்கு மேலே தின்னாலும் உடம்புக்கெல்லாம் வலி எடுத்து ஒரு 10 4 4.
ம் ஆக்சுவலாக நம்மாழ்வார் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து இந்த இயற்கை விவசாயம் இருக்குல்ல, அதை பண்ண சொல்லுவார். இயற்கை விவசாயம் உரம்லாம் போடாமல் விவசாயம் பண்ண சொல்லுவார்.
இல்லை அந்த தொடர்பு கிடையாது.
ஆ ஆ அப்படியா?
அப்புறம் மேற்கல வெளிநாட்டில் இருக்கார் அவரு, அவரு அப்படியே விவசாயம் தான்.
ஆ
ஆமாம்.
அப்படிங்கும்போது அவர் சொல்லுவார், நீ வந்து உனக்கு வயிறு பிரச்சனையா, நீ வந்து இது இருக்குல்ல நம்ம பூனைக்கறி சாப்பிட்டு நல்லதுன்னு சொல்லுவார்.
ம் ம் ம்
ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு தெரியல, பூனைக்கறி சாப்பிடலாமா கூடாதா பிடிக்கலாமான்னு தெரியல.
வேட்டைக்கே போக மாட்டாங்க. எங்கெல்லாம் மலை மலை பிடிக்கிறாங்கன்னு ஏதோ கண்டு காணாம இப்படி இப்படி போவாங்க. ரொம்ப வெளியில போக மாட்டாங்க.
நிறைய முன்னாடி மாதிரிலாம் போகிறதில்ல. வேட்டைக்கெல்லாம் போகிறது இல்லையா?
வேட்டையெல்லாம் ரொம்ப போக மாட்டாங்க.
முன்னாடி தான் போயிட்டு இருந்தாங்க.
போவாங்க, இப்போ தெரிஞ்சு தெரியாம போவாங்க.
ம் இல்லை.
அதிகமாக போக மாட்டாங்க. முதல் மாதிரி இல்லை.
ம் ஓ போகிறதில்ல.
ம்
சாமி எப்போ கும்பிடுவீங்க?
இங்கே எங்களுதான் எங்களுது பெருமாள் மாலை போடுவோம்.
ம்
வருஷம் 2 வருஷம் ஒருத்தர் மாலை போடுவான்.
ம்
மாரியா திருவிழா போடுறவங்க அவங்கவுங்க ஊரில் போடுவாங்க.
இங்கே என்ன தெய்வம்? குலதெய்வம் கோயில் எங்கே இருக்கு?
பெருமாள் கோயில் எங்களுக்கு இங்கே இருக்குது. பெருமாள் சுக்காமல்லே இருக்குது.
ஓ இங்கே.
அங்கங்களும் ஒரு பெருமாள் இருக்குல்ல.
ஆமாம்.
உலகத்தை வந்து உசந்த வந்து பெருமாள் முருகன் தான். அதுலாம் எல்லாம் பிரிஞ்சவங்க எல்லா ஜாதியுமே.
ஆ நீங்கள் அந்த மாடு எல்லாம் விடுவீங்களா, அதை எப்படி விடுவீங்க?
ஆமாம். மூக்கு நகர் இல்லாமல் மாடு வச்சிருப்பான். சாமி மாடு.
ஓ அப்படியா? ஓ ஆ
ஆமாம்.
ம்.
அது இது பண்ணுவீங்க.
அது வந்து பொங்கல் போய் வைக்காது ஓட்ட விடுவாங்க.
ம்
ஒரு பிராசம் வாங்குற மாதிரி விடுவாங்க. எங்க ஆளுங்க வந்து ஒரு நவைகள்லாம் விட மாட்டாங்க. இது எலும்பு சம்பளம் ஒரு ஊருக்கு போவாங்க, ஒரு திருவிழா கூப்பிட்றாங்களா வர சொல்லுவாங்க, போவாங்க, எலும்பு சம்பளம் கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அது ஒரு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி பெருமாளுக்கு அப்படி செய்கிறாங்க, கூப்பிட்றாங்க, போவாங்க.
ஓ, அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்
பரவாயில்ல. ஆக்சுவலாக எங்கள் ஏரியாவில் வந்து இந்த ஏரியாவில் வந்து தொட்டிய நாயக்கர்கள் இருக்காங்க.
ம்.
தொட்டிய நாயக்கர் தானே?
தொட்டி.
தொட்டிய நாயக்கர்கள் இருக்காங்க. இவங்க வந்து என்னென்னா, இவங்க வந்து இவங்கள யாருமே சரக்கு சாப்பிட மாட்டாங்க.
ம், அஞ்சாறு இல்லைக்கா.
ஆமாம், சரக்கு வந்து சாப்பிட்டா ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. அது இல்லாமல் இவங்க வந்து ஒரு காலத்தில் இவங்க வீடு எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்.
ம். ஆ, கோயிலோடு.
ஆமாம், இவங்க கோயிலெல்லாம் இப்போ அப்படி தான் இருக்குது. ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன், கோயில் வீடு காட்டுறேன்.
ம்.
கோயில் வீடாக தான் இருக்கும். இப்போ வந்து நாகரிகமாகி போச்சுனால எல்லாமே வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, ஆமாம், முதல்ல வந்து ஆமாம்.
அந்த ரவுண்டு வீடு தான் நல்லது.
இப்பயும் சாமி கும்பிட்றப்ப நான் சட்டை போட மாட்டேனே, சட்டை போட மாட்டேன், சட்டை போட மாட்டேன்.
ம் ம் ம்
வந்து தேங்காய் உடைக்கிறப்ப சட்டை போட மாட்டேன், சாமி கும்பிட்ற சட்டை போட மாட்டேன். இப்போ வெளியில் நீங்கள் அப்புறம் உங்களோட பள்ளினால அது சட்டை போட்டு பார்க்க தான்.
ம் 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 புரியுது புரியுது புரியுது.
இல்லைன்னா சாமி கும்பிட்றப்ப சட்டை போட மாட்டேன். ஆமாம்.
அப்போ இவங்களெல்லாம் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நான் பார்க்கலாம்.
ம்.
நாயக்கர் பேர் என்ன?
என் பேர் ரங்கசாமி.
ரங்கசாமி நாயக்கர்.
ம் ம்
அவர் வந்தால் நீங்கள் இங்கே பார்க்கலாம், அவர்கிட்ட பேசலாம் ஜாலியாக. ஒரு 3 மணிலேருந்து மத்தியானம் ஒரு 3 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 7 மணி வரை ஆடை மேய்ப்பார்.
ம்.
ஆடை மேய்ச்சிட்டு போயிட்டு அப்பா ஆடான்னு படுத்து தூங்கிடுவார்.
அவ்வளோதான்.
போய் குளிச்சுட்டு என்ன பண்ணுவார்னா, என்ன பண்ணுவார்? குளிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
குளிச்சுட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு வருவேன், டீ குடிச்சு வருவேன், சித்தாங்க நாலு பேர் ஜாலியாக முன்னாடி போய் இருந்துட்டு வரேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான் வாழ்க்கை.
ம்
அதான் வாழ்க்கை. எப்படி சம்பாதிப்பீங்க, எப்படி இருப்பீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
என்ன சம்பாதிப்பீங்க, என்ன மாதிரி வாழ்க்கை போயிட்டு இருக்கு உங்கள் வாழ்க்கை?
என்ன நம்ம ஒருத்தன் கடன் வாங்காமல் ஓரளவுக்கு இல்லைங்காம ஒரு இருந்து நம்ம ஆட்டை மேய்க்கணும்.
ஆ ம்
அப்புறமா வந்து நம்ம வந்து நம்மளும் நல்லா படிக்கணும், ஆடு வாங்கணும், மாடு வாங்கணும், இப்படி தான் நாங்கள் இருப்போம்.
ம்
பிள்ளைங்க படித்த வரல படிக்கிட்டேன் அப்படின்னு இப்போல்லாம் ஞாயிற்றுக்கிழமை மாதிரி போகிறாங்க போல எந்த வழியும் போகிறாங்க.
ம்
எனக்கெல்லாம் ஒன்றாவது போகணும் இல்லையா, போகணும் அப்படி போகுது போல ஆடு அங்கே போகுது மாதிரி போனேன்.
ம் ஆ ஆ ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுனதுக்கு.
ம்.
வணக்கம் சொல்லுங்கள் எல்லாத்துக்கும்.
நன்றி.
நன்றி நன்றி.